வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy அப்டேட்டில் நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, மருந்தாளுநர் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் பற்றி நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம். அதாவது தமிழ்நாடு அரசு மருத்துவ தேர்வு வாரியம் அறிவித்துள்ள 425 மருந்தாளுநர் பணியிடங்களுக்கு தேர்வு நடக்க இருக்கிறது. ஸோ நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான் இது எல்லாமே. Medical Service Recruitment Board pharmacist போஸ்டிங்க்கு examination இப்போ நடக்க இருக்குது. இந்த தேர்வுக்கு வந்து இலவசமாக கோச்சிங், அதாவது மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் மார்ச் 26லேருந்து கோச்சிங் கிளாஸஸ் ஃப்ரீயாக நடந்துட்டு வருது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம நியூஸ் பேப்பர் மூலமாக கேதர் பண்ணதை ஷேர் பண்ணுறோம். இது இப்பயிற்சி வகுப்புகள் திங்கள் முதல் சனி வரை இரவு 7 மணி முதல் 9 மணி வரை நடைபெறும். இதில் பங்கேற்க விரும்புவோர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்யலாம். அதாவது மின்னஞ்சல் மூலமாக இப்போ நம்ம இமெயிலில் வந்து இந்த கோச்சிங் கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு தகவல் தெரியப்படுத்தணும் அப்படின்னா PEEOMADURAI, அதாவது மதுரை அட்ரஸ் இது, ஓகேவா? peeomadurai17@gmail.com இந்த இமெயிலுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணி நம்மளுடைய டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணணும். தேர்வுக்கு ஏதுவாக புத்தகங்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நோட்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து ரெடி பண்ணுறதை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் TET 1, TET 2 மற்றும் டிஆர்பி தேர்வுகளுக்கான புத்தகங்களும் உள்ளன. பயனாளிகள் இவ்வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இதில் வந்து மதுரை சுற்று வட்டாரத்தில் உள்ள மாணவ செல்வங்களுக்கு, நண்பர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சதை ஷேர் பண்ணுறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இமெயில் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கோச்சிங் கிளாஸ் எடுக்க இருக்கக்கூடிய தகவலை கன்ஃபர்மேஷன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கலாம். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண ஒரு இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் Graduate Pharmacy Aptitude Test GPAT 2025 எக்ஸாமினேஷனுக்கும் application form வந்து ஏப்ரல் 1லேருந்து ஓப்பன் ஆகுது. அந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இன்னும் 2 மந்த்ஸ் டைம் இருக்குது. அந்த 2 மந்த்ஸ் டைம் முடிச்சு மே 25 அந்த மாதிரி டேட்டில் வந்து எக்ஸாம் நடக்க இருக்கும். அதுக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஃபார்மசிஸ்ட் போஸ்டிங்குரிய examination date April 28, 29, 30. So MRB pharmacist போஸ்டிங்குரிய examination date இன்னும் வரல அஃபிஷியலாக. இந்த மூணு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கும் உள்ள டாபிக்ஸ் நல்லா தரவாக படிங்க. All the very best wishes for all success. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.